அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TN களஞ்சியம் வழியாக நம்ம ஒவ்வொருவரும் சரண்டருக்கான தொகை வந்து நம்ம பெற்றிருப்போம். எந்த மாதம் எந்த ஆண்டு நம்ம கடைசியாக வந்து பெற்றோம் என்பதை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். களஞ்சியம் செயல் வழியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கான டேட்டாஸ் வந்து நமக்கு விசிபிள் ஆகாது. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம TN களஞ்சியம் வெப்சைட் மூலமாக வந்து நம்ம வந்து இதை வந்து பார்க்க வேண்டும். அதுக்கு முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நம்ம குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் TN களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அதில் TNTA அப்படின்னு சொல்லிட்டு களஞ்சியம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு 1 or 2 seconds load ஆகும். வெயிட் பண்ணுங்கள். அந்த லிங்க் ஓப்பன் ஆனால் நமக்கு ஒரு இது வரும். ஃபஸ்ட்டு எடுத்து நமக்கு ஒரு இன்ட்டு மார்க் கொடுத்து இது க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எம்ப்ளாய் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இப்போ நான் எம்ப்ளாய் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கிறேன் மேலே. இல்லை அப்படின்னா தமிழில் உங்களுக்கு பணியாளன் இருக்கும், அந்த ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்துட்டு உங்களுடைய IFHR number, அதற்கான பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போட்டுட்டு கீழே இருக்க கேப்சா கோட் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுடைய பாஸ்வேர்டு தெரில அப்படின்னா கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணி கொண்டு நீங்கள் புதுசாக பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் பண்ணுறேன். இப்போ நான் லாகின் அப்படின்னு நான் வந்து கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தனா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகி இப்படி வந்திருக்கும். அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எம்ப்ளாய் செல்ஃப் சர்வீஸ் அப்படிங்கிறத வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி வந்து அதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ESR part 1 அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய எம்ப்ளாயி ஐடி, உங்களுடைய நேம், அடுத்து உங்களோட date of birth, date of joining, அடுத்தது உங்களுடைய TPF CPF number, உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு, உங்களுடைய எல்லா தகவலுமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் எடுத்துன்னு ஒரு பென்சில் ஐக்கான் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து பேஜ் வந்து வரும். பேஜை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக டீட்டெயில்ஸ் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கேட்டகரிஸ் வைஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து லீவ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த லீவ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா லீவ் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர்ன் லீவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் லோட் ஆகும்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எப்பப்போ நம்ம சரண்டர் போட்டோமோ அதுக்கான டேட்டு, மந்த்து இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டேட்டில் நீங்கள் வந்து எப்போ சரண்டர் கடைசியாக போட்டிங்களோ அந்த டேட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதை வந்து நம்ம விசிபிளாக இருக்கும். சரிங்களா? நான் கடைசியாக பார்த்தது 2019. எத்தனை நாள் நம்ம சரண்டர் வந்து நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த வழிமுறை மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.